ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
ஏழு எட்டு ஆறு என்கிற எண்ணிற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் மற்றும் இதனுடைய அர்த்தம் என்ன? ஏழு எட்டு ஆறு என்கிற எண் தோன்றிய வரலாறு, ஏழு எட்டு ஆறு என்கிற எண்ணை நாம் பயன்படுத்தலாமா கூடாதா? விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏழு எட்டு ஆறு என்கிற எண்ணிற்கும் இஸ்லாத்திற்கும் முதலில் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏழு எட்டு ஆறு என்கிற எண் மற்ற எண்களை போன்றே ஒரு சாதாரண எண் தான். அதற்கு என்று எந்த சிறப்பும் எந்த அர்த்தமும் கிடையாது. இந்த எண்ணை பற்றி அல் குரானிலோ ஹதீஸ்களிலோ எந்த செய்தியும் கிடையாது. ஏழு எட்டு ஆறு என்கிற எண் வரலாற்றில் தோன்றிய விவரம். பின்னால் வந்தவர்களால் சிலரால் அப்ஜத் என்னும் ஒரு வகை எண் கணித முறையை அரபி எழுத்துக்களை வைத்து உருவாக்கினார்கள். உண்மையில் அப்ஜத் எனப்படும் இக்கணக்கு யூதர்களின் ஹிப்ரு மொழியாய் அடிப்படையாக கொண்டு யூதர்கள் உருவாக்கி வைத்திருந்ததாகும். யூதர்களுடன் நெருக்கமாக இருந்த சிலர் மார்க்க விளக்கம் இல்லாத காரணத்தினால் அவர்கள் கணக்கு முறையை அப்படியே அதை பின்பற்றி அதே முறையில் அரபியில் நுழைத்தார்கள். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண்ணை கொடுத்து அதை ஒரு சொல்லாக உருவாக்கினார்கள். அப்ஜத் என்கிற கணிதத்தின் மூலம் ஏழு எட்டு ஆறு என்றால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அர்த்தத்தை கொண்டு வந்தார்கள். யார் கொண்டு வந்தார்கள், எப்போது கொண்டு வந்தார்கள், ஏன் கொண்டு வந்தார்கள் என்கிற எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. இதனாலேயே அநேக முஸ்லிம்கள் மார்க்க விளக்கம் இல்லாத காரணத்தினால் இதை பயன்படுத்துகின்றார்கள். இவ்வாறு நாம் பிஸ்மில்லாஹி என்று எழுதுவதற்கு பதிலாக ஏழு எட்டு ஆறு போடலாமா என்றால் ஒருபோதும் அவ்வாறு எழுதக்கூடாது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழ்வில் ஒருபோதும் அவ்வாறு ஏழு எட்டு ஆறு என்கிற எண்ணை எந்த இடத்திலும் பயன்படுத்தியது கிடையாது. சஹாபாக்கள் வாழ்விலும் இதற்கு எந்த செய்தியும் கிடையாது. நான்கு மதஹபில் கூட இதற்கு எந்தவித ஆதாரமும் அல்லது செய்தியும் கிடையாது. இன்றும் பலர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எழுதுவதற்கு சோம்பேறித்தனம் பட்டு ஏழு எட்டு ஆறு என்கிற எண்ணை எழுதி கொள்கின்றார்கள். ஒரு வாதத்திற்கு அவ்வாறு எண்ணை நாம் பயன்படுத்தலாம் என்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற சொல்லுங்கள். அப்ஜத் கணக்கு முறைப்படி இருநூத்தி முப்பத்தி எட்டு என்று எண் வரும். நாம் பிறருக்கு சலாம் சொல்வது கடினமாக உள்ளது என்று இருநூத்தி முப்பத்தி எட்டு என்று கூறுவோமா? அதே போன்று அப்ஜத் கணக்கு முறைப்படி எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்கிற எண்ணிற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது மட்டும்தான் பொருள் வரும் என்று அல்ல. ஹரே கிருஷ்ணா என்று சொல்லுக்கு கூட அப்ஜத் கணக்குப்படி எழுநூற்றி எண்பத்தி ஆறு என்கிற எண் தான் வரும்.
இஸ்லாமிய வரலாற்றில் நாம் பார்த்தால் ஒரு செயலை எழுத ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற முழுமையாக எழுத வேண்டும். இதற்கு அல் குர்ஆன் ஹதீஸ்களில் ஆதாரம் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்டு மன்னர்களுக்கு எழுத்து செய்த கடிதத்தின் துவக்கத்திலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றே எழுதியுள்ளன. நூல் புகாரி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறை ஏதேனும் எழுதும் முன் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற எழுத வேண்டும். இதை தவிர்த்து மார்க்கத்தில் இல்லாதவற்றை எல்லாம் எழுதக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.